அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி பார்க்குறது வந்து magic wand, the healing rod அப்படின்னு சொல்லக்கூடிய மாயக்கோலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நோய்கள் அப்படின்றது எப்படி உருவாகுது அப்படின்னு சொன்னால், நம்முடைய உடம்புல 5 தளங்கள் இருக்குது. அதில் வந்து ஜடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிசிக்கல் பாடி, அன்னமய கோஷம் அப்படின்றது எலும்பு, சதை, ரத்தம், இதில் உண்டாகக்கூடிய வியாதிகள். இதை வந்து ஆங்கில மருத்துவத்தில் தீர்க்க முடியும். அடுத்தது பிராணமய கோஷம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பிராண உடல் நாடிகள், சக்கரங்கள், அக்குபஞ்சர், வர்ம புள்ளிகளால் ஆனது. இதில் உண்டாகும் நோய்களுக்கு வர்மம் மற்றும் அக்குபஞ்சர் முறையில் நாம் வந்து வியாதிகளை தீர்க்க முடியும். அடுத்தது உணர்வு உடல் அப்படின்னு இருக்குது. அதாவது எமோஷ்னல் பாடி அப்படின்னு, மனோமய கோஷம் அப்படின்றது கோபம், தாபம், வருத்தம், சந்தோஷம், துக்கம் போன்ற உணர்வுகளால் ஆகுது. இதில் வர நோய்களுக்கு வந்து ஃப்ளவர் மெடிசன், ஹேண்ட் அக்குபஞ்சர், இந்த மாதிரி கலர்ஸு தெரபி இதில் வந்து தீர்க்க முடியும். ஸோ மன உடல் அப்படின்றது மென்டல் பாடி, விஞ்ஞானமய கோஷம் அப்படின்ட்டு எண்ணங்கள், கருத்துக்கள், தத்துவங்களால் ஆனது. இதில் ஏற்படும் வியாதிகளுக்கு ஹோமியோபதி மருந்துகள் நல்லா கை கொடுக்கக்கூடியது. ஏர் அக்குபஞ்சர் அப்படின்ட்டு இருக்குது, காது அக்குபஞ்சர் இருக்குது. அடுத்தது இதெல்லாம் இல்லாமல் கடைசியாக இருக்கக்கூடிய கர்ம உடல், கேஷுவல் பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமய கோஷம் அப்படின்றது. இது கர்ம வினைப்பதிவுகளை கொண்டு பிறப்பு இறப்பு இதனுடைய அடிப்படையில் இருக்கிறது ஏற்படக்கூடிய வியாதிகள். இதில் ஏற்படக்கூடிய வியாதிகளுக்கு வந்து பிராணிக் ஹீலிங், ரேகி, பிரார்த்தனை, தியானம், பக்தி, மந்திரம், எந்திரம், தந்திரம் இவைகள் மூலம் நாம் சிகிச்சை அளிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய உலகத்தில் நிறைய வகையான சிகிச்சைகள், ஆயுர்வேதம், சித்தா, யுனானி, ஹோமியோபதி இப்படி நிறைய தளங்கள் இருந்தாலும் இப்போது இந்த ஹீலிங் அப்படின்றதுல வந்து கிறிஸ்டல் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸ்படிங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்டல் ஸ்படிகங்கள், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ஸ்படிகங்களில் வந்து எடுத்து அதிலிருந்து கிறிஸ்டலில் இருக்கக்கூடிய மந்திரக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழங்கதைகளில் படித்த மந்திரக்கோள் கிறிஸ்டலால் செய்யப்பட்டது தான். கிறிஸ்டல்களை கொண்டு ஹீலிங் செய்யும் பொழுது நோய் சக்திகளை வேகமாக எளிதாக வெளியேற்றலாம். நோய்களுக்கு சக்தி ஊட்டும் போது நாம் ஆற்றல் இழப்படாமல் சக்தி ஊட்டலாம். இது ஹீலிங்கில் மேல்நிலை அடைந்தவர்கள் இதனை முறையாக கற்றுக்கொண்டு இதை ஹீலிங் செய்கிறாங்க. இதை விட நம்முடைய பழங்கால முறை ஒன்று இருக்குது. அதுதான் மாயக்கோள் ஹீலிங் முறை அப்படின்னு, இந்த magic wand, the healing rod அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு எளிமையான கருவி. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது கருங்காலி ஸ்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய கருங்காலினுடைய ஸ்டிக். இது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு குறிப்பிட்ட செயலில் நமது சக்தி, பிரபஞ்ச சக்தி மிக விரைவாக குவித்து நமது எண்ணங்களை, தேவைகளை எளிமையாக பூர்த்தி செய்யும் அற்புத சக்தி இந்த மாயக்கோளுக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது வந்து மந்திரம், தந்திரம், எந்திரங்களை வந்து பதிவுகள் செய்யக்கூடியது. ஒரு சில ஸ்டிக்குங்க வந்து ஒரு சில மரங்கள், கருங்காலி போன்ற மரங்கள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது.
இது இல்லாமல் உலோகத்துலேயும் காப்பர், அப்புறம் அலுமினியம், இது தங்கம், இதெல்லாம் கூட மாயக்கோலில் நல்லா வேலை செய்யக்கூடியது தான். இருந்தாலும் எல்லாத்த விட கருங்காலி மாயக்கோல் மிக அற்புதமாக வேலை செய்யும். நோய்களை நீக்குவது மட்டுமல்லாது நமது தேவைகளை பூர்த்தி செய்திடவும் இந்த மாயக்கோல் பயன்படுத்த முடியும். ஏன்னா இது தெய்வீக மகாலட்சுமி அம்சம் கொண்டது. நோய் நீக்குவதற்கென்று ஒரு தனி கோலும், நம்மளுடைய தேவைக்கென்று தனி கோல் கூட ரெண்டு கோலை வச்சுக்கலாம். அதாவது இந்த ஹீலிங் செய்கிறவங்க ரெண்டு கோல் வச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நோய் தீர்க்கிறதுக்குரிய மந்திரங்களை அதில் ஏற்றி அதை நாம் செய்கிறோம். தொலைவில் உள்ளவர்கள் கூட டிஸ்டன்ஸ் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த ஹீலிங்கும் நம்ம வந்து செய்ய முடியும். சக்தி பரிமாற்றம் செய்ய முடியும் நம்மளால். மாயக்கோள்கள் இவற்றை பயன்படுத்தும் முறைகள் இதெல்லாம் வந்து ஒரு பாடம்தான். இது வந்து மிக மிக எளிமையானது. நம்முடைய சித்த புருஷர்கள், யோகிகள் இவங்கெல்லாம் வந்து இந்த மாயக்கோள் அப்படின்னு சொல்கிறத வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. கருங்காலியில் பயன்படுத்தக்கூடிய மாயக்கோள் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த காலமெல்லாம் அந்த காலம் வந்து எந்த காலமாக இருந்தாலும் இந்த குறி சொல்பவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி ஸ்டிக்கை கையில் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து காப்பர் அல்லது வெள்ளி பூணூல் போட்டு வச்சுருப்பாங்க. இது இயற்கையாகவே சக்தி வாய்ந்தது. இது மூலம் ஹீலிங் செய்யும் பொழுது நாம் வந்து நோய்களை தீர்க்குவதற்கு மிக அபரிதமாக வேலை செய்யக்கூடியது அற்புதமான ஒரு ஹீலிங் சிஸ்டம் இது. இந்த மாயக்கோள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு சில லெசன் தான் இது. இந்த மாஸ்டர் மூலம் கற்றுக்கிட்டு நாம் ஹீலிங் செய்ய முடியும். அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான ஸ்டிக்கு. இத்துடன் இப்பதிவு நிறைவு செய்கிறேன். இப்படி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.